Hello guys, welcome to our channel. மாம்பழ சீசன் ஆரம்பிச்சாச்சு. மாம்பழம் நல்லா டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. இது வந்து எங்கள் அத்தை வந்து எதிர் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரம் பார்த்திங்கன்னா மல்கோவா மாம்பழம் கிராஸ் மல்கோவா டேஸ்ட்லேயே இருக்கும். மல்கோவா வாங்கி இண்டிவிஜுவலாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டும் அதோட டேஸ்ட்டும் சேமாக இருக்கும். அதனால தான் நான் ஆசைப்பட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷனால் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து நேச்சராக மரத்துலேயே பழுத்த பழங்களும் இருக்குது, 2-3 பழம். அதை இன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பசங்க ஸ்கூல் விட்டு வர டைம் ஆகிடுச்சு. கட் பண்ணி வச்சா பசங்க வந்து சாப்பிடுவாங்கன்ட்டு அத்தை கட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து இருந்தாலும் ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணிடலான்னுட்டு எடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப அல்டிமேட்டடான டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள் அந்த மரத்தை, இதுதான் அந்த மரம். நிறைய காய வச்சுருந்தது இந்த டைமு. எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டாங்க. அதில் நமக்கு கிடச்ச பழம் தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. பாய்.